Hi, hello, I am Doctor Narayanasamy. இந்தியாவில் ஒரு டிசீஸ் சைலண்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் young adults and childhood age குரூப்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுது. அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுதான் NAFLD, அதாவது நான் ஆல்கஹாலிக் fatty liver டிசீஸ்ன்னு சொல்லுவோம். குடிச்சு liver டேமேஜ் ஆகிறது ஆல்கஹாலிக் fatty liver disease. குடிக்காமலே liver டேமேஜ் ஆகிறது நான் ஆல்கஹாலிக் fatty liver டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, fatty liver டிசீஸ்ன்றது அதிகமாக alcohol யூசர்ஸ்க்கு வந்து காமனான ஒன்று. பட் இந்த NAFLD முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து யங்கர்ஸ்க்கும் முப்பத்தைந்து பர்சன்டேஜ் வந்து சில்ட்ரன்ஸ், அதாவது சைல்டுஹுட் ஏஜ் குரூப்ஸ்க்கும் வந்து அஃபெக்ட் ஆகுது. எதனாலன்னு பார்த்தோம் அப்படின்னா due to sedentary life style and unhealthy eating பேட்டர்னால, stress ஆகிறதுனால, டைமிங்க்கு ஃபுட்டு சாப்பிடாது இருக்கிறது, ஹோட்டல் ஃபுட்ஸு, அவுட் சைட் ஃபுட்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது, இதனாலையும் இந்த fatty liver disease, அதாவது non alcoholic fatty liver disease வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்ற அறிவியல் சொல்லுது. இவங்க தான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது இல்லையே, ஆனால் எப்படி வருது அப்படின்னு கேட்டால் அது நம்ம நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை, அதாவது நம்மளுடைய ஃபுட்டு தான். Processed foods and sugar content உள்ள ஃபுட்ஸு தான் முக்கியமான காரணமாக இருக்குது. நம்மளுடைய டயட்டில் ப்ரோட்டீன்ஸ் கம்மியாகும், கார்ப்ஸ் அதிகமாக எடுக்கும்போது அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய சுகரானது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி லிவரில் ஸ்டோர் பண்ணிக்கும். இந்த லிவரில் ஸ்டோர் பண்ணுற ஃபேட்டு தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா non alcoholic fatty liver disease, அதாவது என்ஏஎஃப்எல்டின்னு சொல்கிறோம். ஒரு ஹெல்த்தி டீன்ஸ்க்கு, அத்லெட்ஸ்க்கு, பாடி பில்டர்ஸ்க்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா அதில் ஷாக்கிங்கான ஒரு ரிப்போர்ட்ஸ் வரும். அதுதான் இந்த non alcoholic fatty liver disease. இதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணாத விட்டால் liver cirrhosis and liver damage ஆகி liver ஃபெயிலியர் கூட வரலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மற்றும் அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு எதுன்னு கேட்டோம்னா கல்லீரல், அதாவது liver தான் சொல்லுவோம். இந்த லிவரை வந்து ஒழுங்காக பராமரிக்கல அப்படின்னா இது வந்து என்ன ஆகும்னா ஹார்ட் டிசீஸ், அதாவது கார்டியக் இஷ்யூஸ் வரலாம், இல்லை கிட்னி இஷ்யூஸ் வரலாம், இல்லை வந்து டயபிட்டிஸ் கூட வரலாம், அண்டு liver பர்மனெண்ட்டாக டேமேஜ் கூட ஆகலாம். இது எதனால் வருதுன்னா செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் அண்டு உடற்பயிற்சியின்மை, அன்ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸு, ஒரே இடத்துல உக்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு, அண்டு வந்து சரியான தூக்கமின்மை, ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸு, ப்ராசஸ்டு ஃபுட்ஸு வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால இந்த non alcoholic fatty liver disease வருது. இது முக்கியமாக யாருக்கெல்லாம் வரும்னா டைப் டூ டயபிட்டிஸ் மெலிட்டஸ் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும். முக்கியமாக பெண்களுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த NAFLD வரலாம். இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver டிசீஸை சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, சரி பண்ணலாம். அதை எப்படி சரி பண்ணலாம்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அது கூட வந்து ப்ராப்பராக ஃபுட் ஹேபிட்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். Diet, exercise and life style சேஞ்சஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவும், அது கூட சேர்த்து சில ஹோமியோபதி மருந்துகள் இருக்குது, அந்த மெடிசன்ஸ் எடுக்கிறது மூலியமா இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver டிசீஸை வந்து முழுமையாக குணப்படுத்தலாம்.
இந்த மெடிசன் மூலயமா நம்ம லிவரை வந்து பேக் டு ஃபார்முக்கு கொண்டு வரலாம். ஹோமியோபதியில் வந்து பல்வேறு விதமான மெடிசன் இருக்குது. அது வந்து ஒரு ஒரு பர்சனுக்கும் பர்சன் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ ஒரு பர்சன் வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க, அதுக்கான சிம்டம்ஸ்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி அவங்களுடைய மைண்ட் சிம்டம்ஸும் கலெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மெடிசன் செலக்ட் பண்ணி கொடுப்போம். இதில் வந்து ஹோமியோபதியில் எக்ஸாம்பிளுக்கு சில ரெமடிஸ் வந்து சொல்கிறோம் பாருங்க. Nux vomica, lycopodium, calcarea carb and chelidonium, இந்த மாதிரி மருந்துகள்லாம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு செலிடோனியம்ன்ற ஒரு மருந்து அது எப்படி ஆக்ட் ஆகும்னா, அந்த ரைட் சைடு அந்த பேஷண்ட்டோடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னா, ரைட் சைடு ஹைப்போகாண்ட்ரிக் ரீஜன் அந்த வந்து பெயின் இருக்கும். நம்ம எக்ஸாமினேஷன் பண்ணால் டெண்டர்னஸ் இருக்கும். அந்த பெயின் அதாவது ஜாண்டிஸ் இருக்கலாம், அது கூட கான்ஸ்டிபேஷன் இருக்கும். இந்த மாதிரி அந்த பெயின் வந்து ரேடியேட்டிங் வந்து ஷார்ப் பெயினாக இருக்கும். இந்த மாதிரி அதை வச்சு நாங்கள் டிஃப்ரென்சியேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸை வந்து கொடுப்போம். அதாவது பர்சனலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுப்போம். அதனால உங்களுக்கு ஹோமியோபதி மெடிசன் எடுத்தோம் அப்படின்னா non alcoholic fatty liver disease குறையும். அதனால உங்களுடைய அருகில் இருக்கிற ஒரு ஹோமியோபதி மருத்துவரை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த என்ஏஎஃப்எல்டியிலிருந்து முழுமையாக குணமடையலாம். Because yearly detection பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா ரிவர்சபிள் தான். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த என்ஏஎஃப்எல்டிக்கு என்னென்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னா, முக்கியமாக வெயிட்டாக இருந்தீங்கன்னா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்ஸை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க, கார்ப்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒபிசிட்டியாக இருந்தீங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. காலைல ஒரு டென் மினிட்ஸ், ஈவினிங் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங் போங்க. டயபிட்டிஸ் இருக்குன்னா அவங்களும் வந்து டயட், எக்ஸசைஸ், வாக்கிங் அந்த மாதிரி போய்க்கோங்க. அது இல்லாத ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸு, யோகா அந்த மாதிரி பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு வந்து இந்த fatty liver வராத ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். Because நம்ம ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆல்கஹாலிக் fatty liver சைலண்டாக ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு டிக்கிங் டைம் பாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதனால நம்மளுடைய life style changes and exercise இதெல்லாம் பண்ணுறது மூலிமா அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். So eat healthy, stay happy. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருக்குன்னா ஃபேட்டி லிவர்ன்ற ரிப்போர்ட்ஸ் இருக்கு, இல்லை grade one fatty liver, grade two fatty liver, steatosis and non alcoholic fatty liver disease, அந்த மாதிரி சில கண்டிஷன்லாம் அந்த ஃபேட்டி லிவர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ல இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா, டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நான் இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், இதுக்கு வந்து கேளுங்க. டைம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். பாய்.